மாமியார் மருமகள் புதுக்கதைகளுக்காக கோமலி டிவி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நோட்டிபிகேஷன்ஸ்காக பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க இன்னைக்கு நாம பார்க்க போற கதை வெளிச்சம் இல்லாத ஊரு ஒரு நாள் சூரியகாந்தத்து கிட்ட ராமராவ் இப்படி சொன்னாரு காந்தம் நம்ம சின்னவனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்க்கணும் அந்த பொண்ணு பார்க்க ரொம்ப அழகா இருக்கணும் ஆமாங்க என் சின்ன புள்ள அழகா இருப்பான் வர மருமகளும் தான் இருக்கணும் எவ்வளவு அழகா இருந்து என்ன பொண்ணியாத்த நம்ம ஊர்ல ராத்திரி நேரத்துல எல்லார் முகமும் மாமியாரோட முகம் இன்னும் தெரியும் என்ன சொன்னீங்க நான் ஒண்ணு சொல்லல காந்தோம் பயங்கரமா இருந்தாலும் நீ தான் இருப்பேன்னு நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள தப்பா எடுத்துக்கிட்டு நீ கேள்வி கேக்குற அதனால என்னால முழுசா சொல்ல முடியல இந்த ஊர்ல உன்னை விட அழகா யாரு இருக்காங்க நல்லாதான் பேச்ச மாத்திரீங்க சரி பேசுறதெல்லாம் இருக்கட்டும் சின்ன பிள்ளைக்கு சீக்கிரமா பொண்ணு தேடுங்க நம்ம கடமையும் முடிஞ்சிரும் இப்படி சில நாட்களும் போச்சு ஒரு நாள் தரகர் சூரியகாந்த வீட்டுக்கு வந்தாரு அம்மா காந்தாம்மா நீங்க சொன்ன மாதிரியே உங்க சின்ன பிள்ளைக்கு ஒரு நல்ல சம்பந்தம் பார்த்திருக்கேன் பொண்ணு கூட பார்க்க ரொம்ப அழகா இருப்பா அப்புறம் என்ன தரகரே சீக்கிரமா பொண்ணு பார்க்கறதுக்கான ஏற்பாடுகளை செய்யுங்க பொண்ணு வீட்லயும் போய் சொல்லிடுங்க ஒரு நல்ல நாளா பார்த்து வரோன்னு ஆமா தரகரே நம்ம ஊரை பத்தி சொன்னீங்களா ஏமா சொல்லல எல்லாத்தையும் சொல்லிட்டேன் எங்கையும் நடக்காத அதிசயம் எல்லாம் எங்க ஊர்ல தான் நடக்குதுன்னு சொல்லிட்டேன் எனக்கு ஒண்ணுதான் இந்த ஊர்ல புரியல ஏன் ராத்திரி ஆனாவே இந்த ஊர்ல கரண்ட் இருக்க மாட்டேங்குது கரண்டை எப்படியாவது கொண்டு வந்தா கூட ராத்திரி ஆனா போயிடுது எது என்னமோ எப்படியோ இந்த ஊருக்குன்னு ஒரு பேர் இருக்கு பக்கத்து ஊர்லலாம் அந்த பேரு ரொம்ப ஃபேமஸ் தெரியுமா என்ன பேரு தருகிற அந்த பேரு வேற என்னமா பேரு வெளிச்சம் இல்லாத ஊருதான் சரியா போச்சு இந்த ஊருக்கு ஏத்த தான் அப்படி கொஞ்ச நாள் சூரியகாந்தத்துடைய சின்ன புள்ளியான மோகனுக்கும் சாந்தினிக்கும் கல்யாணம் நடந்துச்சு அம்மாடி கோமலி சாந்தினி சாயந்திர நேரம் ஆச்சு சீக்கிரமா சமையல் வேலையை ஆரம்பிங்க இருட்டாக ஆரம்பிச்சதுன்னா அப்புறம் இருக்காது இல்ல இப்பவே சமையல் பண்ணிட்டா ராத்திரி போது சூடா இருக்காதே ஆறி போனா சாப்பாடு சாப்பிடுறது எனக்கு பிடிக்காத ஒண்ணு பண்ணு சாந்தினி என்ன கோமலி அது நாங்க இப்ப சமைச்சு அத சாப்பிட்டுக்கிறோம் உனக்கு எப்ப சமைக்கணும்னு தோணுதோ அப்ப நீ சமைச்சுக்கோ ஐயோ எனக்கு சமைக்க வராதே இப்பவே சமைச்சு சாப்பிடுறதே பெட்டர் தான் ஒரு நாள் ராத்திரி வீட்டு தோட்டத்துல ஏதோ சத்தம் கேட்டுச்சு கேட்டுச்சா நம்ம தோட்டத்துல ஏதோ சத்த கேக்குதுங்க எனக்கு ஒன்னும் கேட்கல என் தூக்கத்தை மட்டும் கெடுத்துடாத சரி நீங்க படுத்துக்கோங்க நான் போய் பாத்துட்டு வரேன் சூரியகாந்த கையில ஒரு விளக்கை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு பின்னாடி போய் பார்த்து அங்க நின்னுகிட்டு இருந்த சாந்தினிய பார்த்து பயந்துட்டாங்க அத்த அத்த என்னாச்சு என்னை பார்த்தீங்க அப்படி சத்தமா கத்துறீங்க அடியே வீணா போனவளே நீயா நான் பேய் நினைச்சு பயந்து செத்தே போயிட்டேன் இவ்வளோ அழகான மருமகளை பேயின்னு சொல்றீங்க முகத்துல என்ன பூசிக்கிட்டு இருக்க ஓஹோ இதுவா இருட்டுல கூட முகம் பழிச்சுன்னு தெரியறதுக்கு ஒரு மேக்கப் ப்ராடக்ட ஆன்லைன்ல ஆர்டர் பண்ண அத்த அதை தான் பூசிக்கிட்டு இருக்க பரவாயில்லையே இருட்லயே நான் உங்களுக்கு நல்லாதான் தெரியறேன் போல நீயோ உன்னோட அறிவும் ஏதோ நான் பார்த்ததுனால சரியா போச்சு இதே மேக்கப்ப போட்டுக்கிட்டு ஊருக்குள்ள போயிருந்தேனா பேயின்னு சொல்லி எல்லாரும் ஓட்ட மந்திரவாதியை கூட்டிட்டு வந்திருப்பாங்க என்னவோ இந்த பிள்ளைங்க அத்தை நீங்களும் இந்த மேக்கப் போட்டுக்கிறீங்களா ரெண்டு பேரும் சேர்ந்து ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரலாம் இப்படி சில நாட்களும் போச்சு ஒரு நாள் ராமாராவ் சூரியகாந்தத்து கிட்ட ஏன் காத்தோம் நம்ம ஊருக்கு நம்ம கரண்டை கொண்டு வந்தாலும் கொஞ்ச நாள்ல இல்லாம போயிடுதே அதுக்கு என்ன காரணம்னு நீ நினைக்கிற அதுதாங்க நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் ஆனா எனக்கும் தான் புரியல யாராவது வேணு வேணும்னு பண்றாங்களோ என்னவோ சரி சரி இதெல்லாம் யாரு செய்யறாங்கன்னு இந்த தடவை கண்டுபிடிப்போம் சரிப்பா இன்னைக்கு நான் பட்டணத்துக்கு போய் நம்ம ஊருக்கு மறுபடியும் கரண்ட் வர ஏற்பாடு பண்றேன் ம் கரண்ட் வந்தாலும் எப்படி கரண்ட் போகதா போகுது இது யார் பண்றாங்கன்னு நாம தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும் அப்ப இருக்க அவங்களுக்கு என் ஒரு ஐடியா இருக்கு சாந்தினி ஏதோ வீணா போன ஒரு மேக்கப் ஆன்லைன்லாம் வாங்கினால அதை பொசுக்கிட்டு சாந்தினியை ஊருக்குள்ளே போக சொல்லலாம் யாராவது கரண்ட்டு கட் பண்ண வந்தாங்கன்னா சாந்தினியை பார்த்து அவங்க மயக்கம் போட்டு விழுந்துருவாங்கல்ல அத்தை நீங்கள் என்னோடய மேக்கப்பை திட்டிக்கிட்டு இருக்கீங்க இல்லையே உன்னை பற்றி நான் பெருமையாக தானே பேசிக்கிட்டு இருக்கேன் உன்னையும் உன் மேக்கப்பை பற்றியும் அந்த மேக்கப்பால் தானே அத்தை இப்போ நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு அப்படி ராத்திரி நேரம் சாந்தினி கோமலி ரெண்டு பேரும் நின்று கரண்ட் சப்ளை ஆகிற இடத்துல ஒளிஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்போதான் அங்கே பீமையா அப்படிங்கிற ஒருத்த வந்து ஊருக்கு கரண்ட் சப்ளை ஆக கூடாதுன்னு ஒரு ஃபியூஸ் எடுத்துக்கிட்டு போயிட்டான் அத கோமலி சாந்தினி பார்த்தாங்க பாத்தியா சாந்தினி இது எல்லாமே அந்த பீமையோட வேலைதான் ஆமா கோமலி ஆனா அவன் எதுக்கு இப்படி எல்லாம் பண்றான் எனக்கும் தெரியலையே இத எப்படியாவது நம்ம கண்டுபிடிச்ச ஆகணும் அப்படி சாந்தனி கோமலி ரெண்டு பேரும் நடந்தது எல்லாத்தையுமே உடனே வீட்டுல போய் விஷயத்த சொல்லிட்டாங்க கரண்ட் சப்ளைய எதுக்கு அவன் தடுக்கறான் அவனுக்கு என்ன பைத்தியமா நீங்க போய் அவனை என்னன்னு கேளுங்க சரி நான் போய் கேட்டுட்டு வரேன் அப்படி ராமாராவ் பீமையாவை பார்க்க போனாரு என்ன பீமையா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க வேலைக்கு போயிட்டு வரேன் சரி நம்ம ஊர்ல கரண்ட்டு ஏன் இப்படி போய்கிட்டு இருக்கு அதை எதுக்கு என்கிட்ட வந்து கேக்குற இந்த ஊர் என்ன துரதிருஷ்டம் பண்ணுச்சோ அதனால தான் கரண்ட் போட்டாலும் கூட போய்கிட்டே தான் இருக்கு அதிகாரிகளை திட்டியும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னா யாரோடது தப்புங்கிற ஆ அது எனக்கு என்ன தெரியும் சரி சரி நான் கிளம்புறேன் என்னங்க அதுக்குள்ள வந்துட்டீங்க காரணத்தை கேட்டீங்களா இல்லையா தான் நான் நான் கேட்கும்போது தான் செஞ்சேங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னு ஆதாரம் இல்லையே தான் அமைதியா திரும்ப வந்துட்டேன் இப்ப என்ன பண்றது மாமா நீங்க ரெண்டு பேரும் அந்த வீணா போன போட்டுக்கிட்டீங்கன்னா பாக்க அப்படியே பேய்ங்க மாதிரியே இருப்பீங்க அதை போட்டுக்கிட்டு ராத்திரி நேரத்துல போய் பீமையாவை பயமுறுத்துங்க அவனோ பயந்து போய் எதுக்கு பண்றான் அப்படிங்கற உண்மைய சொல்லிடுவான் அப்படி ராத்திரி நேரம் கோமலி சாந்தினி ரெண்டு பேருமே வெளியில வந்து பார்த்தான் நான் தான் பேய் பேயா ஏன் நம்ப மாட்டியா இன்னும் பக்கத்துல வரவா அப்படின்னு கோமலி பீமையா பக்கத்துல வந்தா பீமையா கோமலிய பார்த்ததும் சத்தமா கத்த ஆரம்பிச்சான் நீ என்ன தப்பு பண்றேன்னு எனக்கு தெரியும் ஒழுங்கா நீ செய்யற தப்ப ஒத்துக்கோ அப்ப வேணும் நான் உன மன்னிச்சு விட்டுடுறேன் அய்யோ இனிமே இந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டேன் என்ன மன்னிச்சுட்டு பேய நீ யாரு முன்னாடி வந்து தப்ப ஒத்துக்க சொன்னாலும் நான் அவங்க முன்னாடி ஒத்துக்கறேன் சரி நாளைக்கு ராமாராவ் கிட்ட போய் தப்ப ஒத்துக்கோ அடுத்த நாள் பீமையா ராமாராவ் வீட்டுக்கு போனா ஆ ராமாராவ் நேத்து வந்து என்ன ஒரு கேள்வி கேட்டீங்களே ஆமா அதுக்கு பதில் சொல்லவா நீ வந்திருக்க இந்த ஊரில் கரண்ட் இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் தான் காரணம் அப்படியா எதுக்காக இப்படி பண்ணுற அதுக்கு என்ன காரணம் பல வருஷங்களுக்கு முன்னாடி நான் ஒன்றாவது வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கும்போது விளக்கு வெளிச்சத்தில் படித்தா பெரிய ஆள் ஆகலாம் அப்படின்னு சொன்னாங்க பெரிய ஆள் ஆகிறத அப்புறம் பார்க்கலாம் அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் எனக்கு ஒரு புள்ள இருக்கான்ல அவனை பெரிய ஆள் ஆக்கணுங்கிறதுக்காகத்தான் கரண்ட் இல்லாம ஆக்கி விளக்கு வெளிச்சத்துல அவனை படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படி அவன் படிச்சானா அவன் வாழ்க்கையில அப்துல் கலாம் மாதிரி வருவான்ல அட வீணா போனவனே ஒரு காலத்துல கரண்ட் வசதி இல்ல அப்ப விளக்கு வெளிச்சத்துல படிச்சு பெரிய ஆளானாங்க அதுக்கு அர்த்தம் விளக்கு வெளிச்சத்துல படிச்சாதான் பெரிய ஆவாங்க அப்படின்றது கிடையாது உன்னோட எண்ணத்தை பார்த்து சிரிக்கிறதா அழுவுறதானே தெரியல இதை பைத்தியக்காரத்தனமா முட்டாள்தனமா அப்படின்னு கூட புரியல உனக்கு இப்படி தோணுதுனால ஊருக்கே கரண்ட் இல்லாம ஆக்கிக்கிட்டு இருக்கியா இப்படி பண்ணணும்னு உனக்கு ஏண்டா தோணுச்சு உன்ன மாதிரி இவனோ அதிபுத்திசாலியா இருக்காம் பாரு அதை கேட்டு கோமலி சாந்தினி ரெண்டு பேருமே சத்தமா சிரிச்சாங்க கொஞ்சம் நீ நான் பண்ணது தப்புதான் இனிமே இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு பீமையா எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டான் அன்னையில இருந்து அந்த ஊருல கரண்ட் எதுவும் போகாம சந்தோஷமா தான் இருந்தாங்க இது இன்னைக்கான கதை இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் நன்றி கோமலி கொஞ்சம் டீ எடுத்துக்கிட்டு வாமா நான் வேலையா இருக்கே இருக்கேத்த சாந்தினி இருக்கால அவளை கொண்டு வர சொல்லுங்க சாந்தினி கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தா ஒரு டீ எடுத்துட்டு வாமா வேலை வெட்டி எதுவும் இல்லாம நான் சும்மா இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா சிரிஷா நீ யாவது டீ எடுத்துட்டு வாமா நான் ரொம்ப பிஸியா இருக்கே அத்த சூரியகாந்த அவங்க மனசுக்குள்ள பேருக்குதான் மூணு மருமகளுக்கு இருக்காங்க ஒரு டீ கூட இவங்களால போட்டு தர முடியல அப்படி என்ன தான் பிஸியா இருக்காங்களோ நீங்க என்ன தாண்டி பண்றீங்க அப்படின்னு கோமலி கிட்ட போனாங்க என்ன கோமலி இது ஃபோன் பார்த்துக்கிட்டு ஏதோ பிஸியா இருக்குற அப்படின்னு சொன்னேன் ஒண்ணும் இல்லாத்த இப்போ இன்ஸ்டாகிராம்னு ஒன்னு வந்திருக்குல அதுல தான் நம்ம பண்றது எல்லாத்தையும் வீடியோ போட்டு ஃபேமஸ் ஆகலான்னு பாக்குறேன் அதனால தான் எல்லாத்தையுமே வீடியோவா எடுத்துக்கிட்டு இருக்கேன் சரியா போச்சு நீங்க பண்றதை என்னாலயும் பார்க்க முடியல இப்போ இது ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே பார்க்க வைக்கப் போறீங்களா சூரியகாந்த ஓ பார்த்து ஷாக் ஆயிட்டாங்க அடி பாவி மகளே என்னடி இப்படி இருக்க இதுக்கு முன்னாடி நான் கிராமத்துல இருந்தேன் அதனால இருந்தாலும் ட்ரெஸ் பண்ண கூட வராதான்னு கிண்டல் பண்றாங்க என்ன பார்த்து ஷாக் ஆகுற மாதிரி நான் ட்ரெஸ் பண்றதுக்கு கத்துக்கிட்டு இருக்கேன் உன பார்த்து ஷாக் இல்ல அதே இடத்துல மயக்கை போட்டு விழுந்துருவாங்க போல அப்படி இருக்கேனே போய் கண்ணாடியில பாரு அப்படின்னு சூரியகாந்தம் மூணாவது மருமக கிட்ட போனாங்க ஏமா சிரிஷா நீ என்னமா பண்ணிக்கிட்டு இருக்க மாடர்ன் சமையல் எப்படி பண்றதுன்னு யூடியூப்ல பாத்து கத்துக்கிட்டு இருக்கேன் நீங்களோ உங்களோட அறிவும் சாதாரண மாடர்ன் சமையல் கத்துக்கிறாளாமா இது எல்லாத்தையும் என்ன காந்தம் தலையில கை வச்சு உக்காந்துருக்க நான் பெத்த இரண்டு மூணு புள்ளுங்களுக்கும் கிராமத்து பொண்ணுங்களை கட்டி வச்சா நல்லா இருக்கும்னு ஒரே வீட்டை சேர்ந்த மூணு பொண்ணுங்களை கட்டி வச்சோம் நீங்க தானே சொன்னீங்க ஆனா பாருங்க எப்படி இருக்காங்கன்னு ஏய் என்னாச்சு சिकांतம் உனக்கு தலவலியா இருக்கா? இரு, மருமக கிட்ட டீ போட்டு கொண்டு வர சொல்றேன். हां, சொல்லி பாருங்க. பெரிய மருமக கிட்ட சொன்னா, போன் பாத்துகிட்ட பிசியா இருக்கேன்னு சொல்றா. ரெண்டாவது மருமக மேக்கப் போட்டதை பார்த்தா, எனக்கு ரொம்ப பயமே வந்து ஜறம் வந்துரு போல இருக்கு. மூணாவது மருமகன் ஏதோ மாடர்ன் சமையல்ல கத்துக்கற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அட, ஏன்னா சொல்லிக்கிட்டு இருக்க? கொஞ்சம் இங்க வாங்க. இவங்க என்ன இப்படி இருக்காங்க? அப்படியே உன்ன மாதிரியே வந்திருக்காங்க எல்லாம் ஓம்புத்திதான் புத்தி போதும் கொஞ்சம் நிப்பாட்றீங்களா கிராமத்து பொண்ணுங்க அடக்க ஒடுக்கமா குடும்பத்துக்கு ஏத்தவங்களா இருப்பாங்கன்னு என் பிள்ளைங்களுக்கு கட்டி வச்சேன் ஆனா இவங்க இங்க இருக்கிற பழக்க வழக்கம் எல்லாத்தையுமே கத்துக்கிட்டு இங்க இருக்கிறவங்களையும் சேர்த்து கெடுத்துருவாங்களோ அப்படின்னு தோணிக்கிட்டு இருக்கு இப்படி நாட்களும் போச்சு ஒரு நாள் சூரியகாந்தம் ராத்திரி நேரத்துல தாகம் எடுக்குது அப்படின்னு தண்ணி குடிக்கிறதுக்காக சமையல் போனவங்க அங்க எதையோ பார்த்து பயந்து ரூமுக்கு வந்துட்டாங்க அட என்னாச்சு காந்தோம் ஏன் பயந்துட்ட சமையலர்ல ஏதோ இருக்குங்க நான் பாத்தேங்க அப்ப அங்க வந்த கோமலி சிரிச்சுக்கிட்டே அத்த நீங்க பயந்துட்டீங்கல்ல அது பேயில்ல அத்த நான் தான் என்ன கோமலி இது எதுக்கு பேய் மாதிரி உக்காந்துக்கிட்டு இருந்த ஒண்ணுல அத்தை பேய் வீடியோ எடுத்து இன்ஸ்டால போஸ்ட் போடலான்னு பாத்துக்கிட்டு இருந்தேன் ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுது அது பயங்கரமான நீங்களே நான் எடுத்த வீடியோவை பார்த்து இப்படி பயந்துட்டீங்களே அப்ப நிச்சயமா இன்ஸ்டால போஸ்ட் போட்டா எல்லாரும் அதை பார்த்து ரொம்ப பயப்படுவாங்க ராமாராவ் அதை கேட்டு சிரிச்சாரு எந்த ஜென்மத்துல நான் பண்ண பாவமோ நீங்க மூணு பேர் எனக்கு மருமகளுக்காக வந்திருக்கீங்க எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் வாழ்னு போல ஆசையா இருக்குமா நீங்க இப்படி ஏதாவது பண்ணி என்னை சீக்கிரமா அனுப்பி வச்சிடாதீங்க உங்களுக்கு புண்ணியமா போகட்டும் பேய் வீடியோ பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுனா ஏதாவது பூத்து பங்களாவுக்கு போய் பண்ணுப்போ இதுவும் நல்ல யோசனைதான் அத்தை அத்த அப்படின்னு சொல்லி கோமலி அவ ரூமுக்குள்ள போயிட்டா என்னங்க இவளுக்கு என்ன புரிஞ்சுதுன்னு ரூமுக்குள்ள போறா அடுத்த நாள் காலையில அத்த இத குடிங்க அத்த என்ன இவள பாசமா கொண்டு வந்து குடிங்கன்னு சொல்ற குடிங்க அத்த அப்பறமா சொல்ற சூரியகாந்தம் அத குடிச்சிட்டு துப்பிட்டாங்க என்ன அத்த நல்லா இல்லையா நல்லால நினை கொஞ்சம் குடிச்சிருங்க இது உடம்புக்கு ரொம்ப நல்லது நிறைய பலனும் கிடைக்கும் அத்த முதல்ல இது என்னன்னு சொல்லு எதுக்காக என்ன குடிக்க சொல்லிக்கிட்டு இருக்க இதுல என்னத்தை கலந்து கொண்டு வந்த அத சொல்லு ஒன்னும் இல்ல அத்த நம்ம அழகா இருக்கிறதுக்கு என்ன பண்றோம் மேக்கப் போடுறோம் மேக்கப் போட்டா நாம அழகாயிடுறோம் தினமும் இந்த மாதிரி மேக்கப் போட முடியாதுல்ல அதான் மேக்கப் பொருள் எல்லாம் சேர்ந்து கலந்து கொண்டு வந்த இது நம்ம குடிச்சிட்டோம்னா அப்புறம் உள்ள இருந்தே அழகாயிடுவோம்ல அதனாலதான் அப்படி பண்ண அததான் உங்களுக்கு குடிக்க சொல்லி குடுத்திருக்கேன் அத்த ஆனா இப்பதான் எனக்கு ஒண்ணு புரியுது நான் மட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சிருந்தேன் பெரிய வந்திருப்பேன் என்னடி இது எல்லாரும் இப்படி ஆயிட்டீங்க அந்த மேக்கப் பவுடர் இருந்த தண்ணிய நீ குடிக்கிறதை விட்டுட்டு என்ன வச்சு எதுக்கு ஆராய்ச்சி பண்ற அது ஒண்ணும் இல்லாத உங்களுக்கு கொடுத்தா அதோட பலன் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு நான் இருப்பேன் எனக்கு குடிச்சு எதாவது ஆயிடுச்சுன்னா அதான் உங்களுக்கு கொடுத்தேன் அதுக்குதான் உங்க அக்கா கோமலி இருக்காளே வீடியோ எடுத்து அப்புறமும் உனக்கு காட்டியிருப்பாளே ஐயோ ஏன் உயிர் போயிருந்தா என்னோட உயிர் போனா பரவாயில்ல உன்னோட உயிருக்கு மட்டும் எதுவும் ஆகக்கூடாதுல்ல எனக்கு கிடைச்ச மருமகளுங்க மாதிரி இந்த உலகத்துல யாருக்கும் கிடைக்கவே கூடாது நான் எந்த ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணனோ அத்தைக்கு என் மேல பாசம் அதிகம் புதுசா ஏதாவது கண்டுபிடிச்சு அத்தைகிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி போனா சாந்தினி இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த ராமாராவ் சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு அப்ப மூணாவது மருமக சிரிஷா வந்து அத்தை இன்னைக்கு சமையல் வேலையெல்லாம் நான் பாத்துக்கறேன் என்ன என்னைக்கு இல்லாமல் புதுசா இன்னைக்கு நீ சமைக்கிறேன்னு சொல்றேன் இத்தனை நாளா சமையல் எப்படி பண்றதுன்னு யூடியூப்ல இப்ப கிச்சன்ல போய் சமைக்கலான்னு நினைக்கிறேன் என்னடா ஒருத்தி மட்டும் இருந்த ஆராய்ச்சி பண்றியா பண்ணு பண்ணு எல்லாரும் அனுப்பி வச்சிருங்க ஏன் அத்த இப்படி எல்லாம் சொல்றீங்க இன்னைக்கு நான் சமைச்சு கொடுக்கறத சாப்பிட்டு பாத்துட்டு அப்புறமா சொல்லுங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவ உயிரோட இருப்பான்னு கேரண்டியே இல்ல எதுக்குமா இதெல்லாம் இப்ப இது தேவையா என்னங்க மாமா நீங்களும் இருங்க கொஞ்ச நேரத்துல சமைச்சிட்டு வந்துடுறேன் சிரிஷா சமையல் பண்ணி முடிச்சுட்டு எல்லாரையுமே என்ன சமைச்சிருக்க சிரிஷா இதெல்லாம் இருக்கு தெரியுமா எல்லாரும் என்ன ஸ்பெஷல் இருக்க போது அதான் கொஞ்சம் வெரைட்டியா சமைச்சு வச்சிருக்கேன் அதா என்ன வெரைட்டி எல்லாமே ஆரோக்கியத்துக்கு நல்லதுதான் அத்த ஏன் ஆரோக்கியத்துக்கு எந்த பிரச்சனையும் வராம இருந்தா போதுமா வேற எதுவும் வேண்டா அது பாவக்காய் ரைஸ் பாவக்காய் சட்னி பாவக்காய் ரசம் பாவக்காய் குழம்பு பாவக்காய் பொரியல் அப்புறம் பாவக்கால ஜூஸும் பண்ணிருக்கேன் கடைசியில பாவக்கால கேசரியும் பண்ணிருக்கேன் உனக்கு என்ன பைத்தியமா சிரிஷா எங்க எல்லாருக்கும் இப்படி சாப்பாடு போட்டு கொல்லலான்னு பாக்குற நாங்க அப்படி என்னமா பாவம் பண்ணோம் ஜெயில இருக்கிற கைதிங்களுக்கு கூட இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுக்க மாட்டாங்க என்னங்க இவங்க கூட நம்ம வாழ முடியாதுங்க பேசாம ஏதாவது முதியோர் இல்லத்துக்கு போயிடலாங்க அங்கேயாவது கடைசி காலத்துல நிம்மதியா வாழ்ந்துட்டு போலாம் மருமகளுங்க ரூபத்துல இந்த வீட்டுல மூணு கண்டம் இருக்குங்க இந்த மூணு கண்டங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறது பெரிய கஷ்டம் வாங்க போயிடலாம் அதனமோ உண்மைதான் காந்தோம் ராமாராவ் அவருடைய மருமகளுங்களை பார்த்து அம்மாடி நான் சொல்றத கேளுங்க மத்தவங்க கிட்ட பாராட்டு வாங்கறதுக்காக நம்ம குணத்தை நாம மாத்திக்க கூடாது அப்படி மாத்திக்கிறது நமக்கே கெடுதலாகலாம் பட்டணத்துல இருக்கிறவங்கள பார்த்து நீங்க மாற முயற்சி பண்றீங்க ஆனா யோசிச்சு பாத்தீங்களா உங்களுக்கு தெரிஞ்ச பழக்க வழக்கத்தை அவங்களுக்கு கத்து கொடுக்கலான்னு அவங்க உங்களை மட்டமா கத்துக்கோங்க ராமாராவ் சொன்னது கேட்டு மூணு பொண்ணுங்களும் சரி அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நீ பாட்டிட்டாங்க அடுத்து எதுவுமே புதுசா ட்ரை பண்ணாம அவங்களுடைய பழைய பழக்க வழக்கத்தோட அவங்க சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க இது இன்னைக்கான கதை இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிற நன்றி ராமபுரம் அப்படிங்கிற ஊரில் ராமாராவ் குடும்பம் இருந்துச்சு அவருடைய வீட்டில் அவருடைய மனைவியான சூரியகாந்தம் உள்ள ராஜேஷ் மருமக கோமலி இருந்தாங்க கோமலி வெளியில செடியெல்லாம் காஞ்சி போகுது தண்ணி ஊத்தலாம்ல எந்த வேலையும் செய்யாத இங்க நமக்கு குடிக்கவே தண்ணி இல்லை செடிங்களுக்கு தண்ணிக்கு எங்க போக அதுவும் உண்மைதான் இந்த தண்ணி பஞ்சம் எப்ப தீரணும் தெரியல சரியத்த நேரமாகுது தண்ணி கொண்டு வர போகணும் நீங்க ஒரு குடம் கொண்டு வாங்க நானும் ஒரு குடத்தை எடுத்துக்கிறேன் இவ்வளோ தூரம் போய் தண்ணி கொண்டு வர கஷ்டம் எப்ப தீருமோ என்னவோ நாம மட்டும் ஒன்றும் கஷ்டப்படலையே எல்லாரும் தான் கஷ்டப்படுறாங்க தண்ணியை ஒரு நம்ம இல்லாத அப்ப யாராவது பார்த்து சிக்கனமாக பயன்படுத்தினாங்களா இல்ல இஷ்டம் போல் செலவு பண்ணியாச்சு கோமலிய சூரியகாந்தமும் தண்ணி பிடிச்சிட்டு வர்றதுக்காக அங்கிருந்து கிளம்புனாங்க அத்தை கொஞ்சம் பாத்து நடங்க எதிர்க்க பணம் இருக்கு எனக்கு தெரியும் நீ பார்த்து வா அப்படி சொல்லிக்கிட்டே சூரியகாந்தம் முன்னாடி போய் அந்த பள்ளத்துல விழுந்துட்டாங்க அத பார்த்து கோமலி சிரிச்சுக்கிட்டு இருந்தா சூரியகாந்தம் கையை கொடுத்து எழுப்பி விடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க பரவாயில்ல விடுங்கத்த எப்படி எனக்கு குளிக்கல இப்ப தண்ணியில விழுந்ததுல குடிக்கிற ரெண்டு பக்கெட் தண்ணி மிச்சம் அதுவும் உண்மைதான் கோமலி சூரியகாந்தமும் கோமலி பேசிக்கிறத பாத்தி எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க இப்படியே நாட்களும் போச்சு ஒரு நாள் சூரியகாந்தத்தோட வீட்டுக்கு சாந்தம்மா வந்தாங்க என்ன காந்தம் இந்த வெயில் தாங்கவே முடியல தாகம் எடுத்து தண்ணி குடிக்கலாம்னு நினைச்சாலும் இந்த தண்ணி பஞ்சம் வேற சூரியகாந்தம் அவங்க மனசுக்குள்ள இவ ரொம்ப புத்திசாலி அவங்க வீட்டுல தண்ணியை மிச்சம் பிடிக்கிறதுக்காக எங்க வீட்டுல தண்ணியை குடிக்க வந்துட்டா போல என்ன காந்தம் அமைதியா இருக்க கொஞ்சம் தாகமா இருக்கு தண்ணி குடுக்கலாம்ல இது உங்களுக்காக தான் கொண்டு வந்த சாந்தம்மா குடிச்சு பாருங்க அட என்ன இது இப்படி இருக்கு அது ஸ்பெஷல் ஜூஸு என்ன ஸ்பெஷல் அது இது சொரக்காய் ஜூஸ் இந்த சொரக்காயிலையும் நிறைய தண்ணி இருக்கும்ல இதை குடிச்சு தாக தீந்துடும் ஏமா நீ ஆராய்ச்சி பண்றதுக்கு வேற யாரும் கிடைக்கலையா நான் தான் கிடைச்சேனா இல்லைங்க சாந்தம்மா சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன் யாருக்கு கொடுக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்போ திடீர்னு தானா நீங்களாவே வந்து சிக்கிக்கிட்டீங்க இனி உங்க வீட்டுக்கு வர வரமாட்டம்மா நீங்க கொடுக்குற தண்ணியும் வேண்டாம் இந்த ஆராய்ச்சியும் வேண்டாம் எனக்கு நேரமாகுது நான் கிளம்புறேன் அப்படின்னு போயிட்டாங்க நல்ல வேலை செஞ்ச கோமலி பின்ன நான் என்ன உங்கள மாதிரியா நான் கோமலி எனக்கு அறிவு கொஞ்சம் அதிகம் அப்படின்னா எனக்கு அறிவில்லை அப்படின்னு சொல்ல வரியா ஐயோ அப்படி யார்த்த சொன்னது ஆனா உங்களவுக்கு முட்டாளு நான் இல்லை சரி வீடு காந்தம் எதுக்கு கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அமைதியா விடு வீடு எப்படியும் சாந்த நம்ம வீட்டுக்கு வரவிடாம மருமக செஞ்சிட்டா அது நல்ல விஷயம்தானே அதுக்கு என்ன இவ்வளவு சொல்லணுமா என்ன ஒரு தடவை உன்னோட மனச நீயே கேட்டு பாரு காந்தம் உனக்கு எவ்வளவு அறிவு இருக்குன்னு மருமகளுக்கு உன்னோட அறிவை பத்தி என்ன தெரியும் நீ ஒன்னும் கவலைப்படாத நீ ரொம்ப புத்திசாலி மருமக பொண்ணு சொன்னால அது உண்மைதான் உன் அளவுக்கு மருமக பொண்ணு கிடையாது கிடையாதுதான் ராமாராவ் சொன்னதை கேட்டு கோமலி விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா ஒரு நாள் சாந்தம்மா மறுபடியும் சூரியகாந்தத்தோட வீட்டுக்கு வந்தாங்க பாத்தே கோமலி மறுபடியும் அந்த சாந்தம்மா வந்துட்டா காந்தம் உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும் அம்மாடி கோமலி சாந்தம்மாவுக்கு குடிக்க ஏதாவது கொண்டு வாமா அம்மா தாயே எனக்கு உங்கள் வீட்டில் எதுவும் வேணாம் கொஞ்ச நாள் வாழணுன்ற ஆசை இருக்கு சரி சொல் என்ன விஷயம் நம்ம தெருவில் புதுசாக ஒருத்தங்க வீடு கட்டியிருக்காங்க அது ரொம்ப பெரிய வீடு அந்த வீட்டுக்கு கிரகப்பிரவிஷமா அதனால நம்ம தெருவில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட போகிறாங்களாம் அப்படியா நல்ல தான் கூப்பிட்டா போலாம் தான் எங்க வீட்டுக்கு வந்து சொன்னாங்க சீக்கிரமா உங்க வீட்டுக்கு வந்து சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் நினைச்ச மாதிரி கொஞ்ச நாளுக்கு அப்புறமா தங்கம்மா அப்படிங்கிற ஒருத்தங்க சூரியகாந்தத்தை கிரக பிரயோஷத்துக்கு கூப்பிட்டாங்க கிரௌப்பிரத்த அன்னைக்கு பாத்திய கோமலி வீடு எவ்வளோ பெருசா இருக்கு நம்ம ஊர்லயே பெரிய வீடு இவங்களது தான் போல ஆமாத்த பாக்க ரெண்டு கண்ணு பத்தல ஆனா இவங்களும் தண்ணி எடுக்கிறதுக்கு நம்ம கூட தானே லைனில் வரணும் ஆமாத்த எவ்வளோ பணம் இருந்தாலும் தண்ணிக்கு இங்கே கஷ்டம் தானே அதை கேட்டு சாந்தம்மா நீங்கள் ரெண்டு பேரும் சரியான ஆளுங்க அவங்க கோடிஸ்வரங்க அவங்க எதுக்காக தண்ணி எடுக்கிறதுக்காக நம்ம கிட்டே வர போகிறாங்க வாங்க வாங்க நீங்கள் எல்லாரும் வந்ததில் ரொம்ப சந்தோஷம் எல்லாரும் வயிறார சாப்பாடு சாப்பிட்டுட்டு போங்க சரியா சாந்தம்மா என்ன இந்த தண்ணி வேறு டேஸ்ட்டில் இருக்கே என்னவோ எனக்குந்தான் ஒன்றும் புரியல நாம் குடிக்கிற தண்ணியும் இந்த குடிக்கிற தண்ணியும் வேறு மாதிரி இருக்கே உங்கள் ரெண்டு பேருக்கு எப்படி புரியும் இது மினரல் வாட்டரு பணக்காரங்க வாங்குறது இப்படி கூட ஒன்று இருக்கா மண்பானையில் தண்ணி குடிக்கிறவங்களுக்கு மூளையெல்லாம் மண்ணாக புத்திசாலித்தனமா இருக்கும் இவ்வளோ நக்கலாக பேசுறியே நீ இந்த தண்ணியை குடிக்கிற சாரி அத்த நீங்களும் ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படி பழகுனா தானே இருக்கு ஆ வரேங்க கண்டிப்பாக வரேன் இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வீட்டில் சூரியகாந்தமும் கோமலி பேசிக்கிட்டு இருக்கும்போது தங்கம்மா அங்கே வந்தா உள்ள வரலாமாங்க ஆ வாங்க வாங்க உள்ள வாங்க இப்போதைக்கு எங்கள் வீட்டில் எதுவும் இல்லை இந்த தண்ணியை குடிங்க இந்த தண்ணி ரொம்ப நல்லா இருக்கே அதுக்கு காரணம் என்ன எங்க வீட்டு தண்ணி இவ்வளோ டேஸ்டா இருக்காதே இது பானை தண்ணிங்க எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜெல்லாம் எதுவும் இல்லை இந்த டேஸ்ட்டுக்கு காரணம் பானையாக இருக்கலாம் அப்ப நானும் பானை வாங்கி வச்சுக்கிறேன் இந்த தண்ணி குடிக்கிறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு நீங்கள் தப்பாக எடுத்துக்கலனா உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கவா அதில் என்னங்க இருக்கு என்ன விடனாலும் கேளுங்க உங்கள் வீட்டு வாசலில் பெரிய பள்ளத்தை தோண்டி அதில் தண்ணி ரொப்பி வச்சுருக்கீங்களே என்னது அது ஓ அதுவா அதை ஸ்விம்மிங் பூல்னு சொல்லுவாங்க ஆ நீச்சல் அடிக்கிறதுக்கு அதை நாங்கள் பயன்படுத்துவோம் எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா நாங்கள் வீட்டில் குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வரதுக்கு ரொம்ப தூரம் போக வேண்டி இருக்கு அதனால அந்த ஸ்விம்மிங் இருந்து கொஞ்சம் தண்ணி நாங்கள் எடுத்துக்கவா வயசாயிடுச்சுல்ல உங்க வீடு பக்கத்திலே இருக்கு தண்ணிக்காக நாங்க ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு எங்கேனா பக்கத்திலே வந்து தண்ணி எடுத்துக்கலாம்ல இந்த ஊர்ல தண்ணிக்கு இவ்வளவு இருக்கா எல்லாரும் ரொம்ப தூரம் போய் தண்ணி எடுத்துட்டு வரணும் ஆமாங்க பல வருஷமா எங்க ஊர்ல தண்ணி பஞ்சம் இருக்குங்க நீங்க கொஞ்சம் உதவி செஞ்சா எங்க எல்லாருக்குமே உதவியா இருக்கும் நான் அப்புறமா வரேன் அப்படின்னு தங்கம்மா அங்கிருந்து போயிட்டான் கொஞ்ச நாளுக்கு அப்புறமா சூரியகாந்தத்தை கோமலையை கூப்பிட்டா அத்த கொஞ்சம் இங்க வெளியே வாங்க என்ன கோமலி இப்படி கூப்பிடுற என்ன ஆச்சு அத்த அங்க பாருங்க இது என்ன கனவா உடனே கோமலி சூரியகாந்தத்தோட கைய கிள்ளுனா அடியே வீணா போனவளே இது கையா இல்ல ஏதாவது தேல் கொடுக்கா எதுக்குடி இப்ப என்ன கிள்ளுன சரி எது எப்படியும் நம்ம வீட்டுக்கு தண்ணி குளம் வந்திருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கோமலி ஆமாத்த எனக்கும் சந்தோஷமா இருக்கு என்னம்மா இப்ப நீங்க ஹாப்பியா இருக்கீங்களா ரொம்ப சந்தோஷமா இருக்கம்மா இனி தண்ணிக்காக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை ரொம்ப தூரம் போய் தண்ணி எடுத்துகிட்டு வர வேண்டிய அவசியமும் இல்லை எனக்கு தண்ணி கஷ்டம் தெரியாது ஆனால் உங்க வீட்டுக்கு வந்து உங்களை பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது தண்ணிக்கு நீங்க எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு நான் என் வீட்டுக்கார்கிட்ட சொன்னேன் அவர் அரசாங்கத்துக்கிட்ட பேசி இந்த ஊர்ல எல்லார் வீட்டுக்கும் தண்ணி வர்றதுக்கான வசதி பண்ணியிருக்காரு ரொம்ப ரொம்ப நன்றிமா நீங்க பண்ணிருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் எங்களுக்கு மட்டும் இல்லை இந்த ஊருக்கே பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க மட்டும் உங்களை பார்த்து பார்த்து அவங்கள சமாதானப்படுத்துறதை விட்டுட்டு அவங்க படுற கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் உதவி செஞ்சா அந்த கஷ்டம் அடுத்து அவங்க படமாட்டாங்க நமக்கும் மனசுக்கு ஒரு நிம்மதியா இருக்கும் அப்படி தங்கம் செஞ்ச உதவியை பார்த்த ஊர்க்காரங்க எல்லாருமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க தண்ணி பஞ்சம் இல்லாம சந்தோஷமா இருந்தாங்க இது இன்னைக்கான கதை இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன்